ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பாருங்கள். ஒரு இளைஞன் ஒரு பிச்சைக்கார நிலைமையில் சட்டை கிட்டையெல்லாம் கிழிச்சிக்கிட்டு இதை ஒரு ராக்கியாக நினச்சி எனக்கு கையில் கட்டி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பெண்களிடம் போய் கேட்குறாங்க. அவங்க எல்லாம் வந்து அவங்க வந்துட்டு ஒரு அருவருப்பாக பார்த்து ஒதுங்கி ஒதுங்கி போகிறாங்க. எல்லா பெண்கள்கிட்டையும் போய் கொண்டே போய் காமிக்கிறான், கேட்குறான். ஆனால் அந்த பொண்ணுங்க யாரும் அப்செட் பண்ணலை. அவனை வந்துட்டு ஒரு பிச்சைக்காரனாக தான் பார்க்குறாங்க. எந்த பொண்ணுமே பயப்படுறாங்க. ஆனால் அப்படி இருக்கும்னு ஒரு சூழ்நிலை ஒரு பொண்ணு சிரிச்சுக்கிட்டே வந்து அந்த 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 தம்பிக்கு வந்து ராக்கியை கட்டி விட்றாங்க. அதுவே ஒரு மனிதாபிமானம். உடனே அந்த தம்பி வந்துட்டு அந்த பொண்ணுக்கு கிரீடம் வச்சு அழகு பார்க்குறாப்புல. அழகு பார்த்ததும் இல்லாமல் வந்துட்டு ஒரு சர்ப்ரைஸ் அவருக்கு கொடுக்குறாப்புல. கேக்கும் ஊட்டி விட்றாப்புல. கேக்கு ஊட்டி விட்டதுக்கு அந்த அந்த பொண்ணும் அந்த பையனுக்கு வந்து கேக்கு ஊட்டி விட்றாங்க. உடனே அந்த பையன் வந்துட்டு அந்த பொண்ணுக்கு வந்துட்டு ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறாப்புல. இதுவும் ஒரு மனித நேயம். அதுவும் இல்லாமல் அந்த பொண்ணுக்கிட்ட ஆசீர்வாதம் வேறு வாங்கிக்கிறாப்புல. திரும்ப அந்த பொண்ணு வந்துட்டு கட்டி விட்டது. இதுதாங்க, இதுவும் ஒரு மனித நேயம். யாரும் அவங்க போடுற துணியிலையோ இதுலேயோ வந்துட்டு யாரையும் கணக்கிடக்கூடாது.